அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Kodeeswari என்னதான் நடந்துச்சாங்கன்னு கேட்கும் போது மகா வந்து அந்த கௌதமும் சித்ராவும் ஆடாத ஆட்டம் இல்லைம்மா, பண்ணாத அட்டகாசம் இல்லை அப்படின்ட்டு அவங்க பண்ண எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் ஆக ஆரம்பிக்கிறாங்க கோடீஸ்வரி. இருந்துட்டு ச்சே, இந்த அளவுக்கு மோசமானவனா அந்த கௌதம், ச்சே போய் போய் இது தெரியாமல் ஐஸ்வர்யா உங்களை கல்யாணம் பண்ணிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கா. ஆனால் அவன் இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான். எல்லாரையுமே இப்படி கஷ்டப்படுத்த அந்த சித்ராவுக்கும் கௌதமுக்கு எப்படி மனசு வந்ததுன்றாங்க. கோடீஸ்வரி, நாங்கள் எங்கள் குடும்பமாக சேர்ந்து இங்கே வந்துட்டோம், அது உங்களுக்கு கஷ்டமா இல்லைல்லன்றாங்க. ஐயா என்ன ஐயா பேசிட்டு இருக்கீங்க நீங்கன்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ நாள் வேணும்னாலும் இருங்க, ஏன் இங்கே கொடுத்தாங்கங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்றாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறதா ஐயா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்றாங்க. இங்கே பாருங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க சரிங்களா, நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன் ஐயா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ராஜலட்சுமி அவங்களுக்கு பண்ண எல்லா விஷயங்களுமே நினச்சி ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. எவ்வளோ கொடுமைப்படுத்திருப்போம் அவங்கள, ஆனால் இப்போ நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு ராஜலட்சுமி அவங்க பண்ண தவறெல்லாம் நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.